வையத்தை பாலித்திட வைத்த பாட்டுத் தலைவன் எம் பாரதியை வணங்கி, ஆண்டுகளாக ஆக வயது ஏற ஏற இளமை கூடும் பேரதிசயம் பெற்ற என் தமிழன்னையை வணங்கி, தன்னை விட உயரத்தில் நிற்க வைக்க எங்களை தரணியை ஆள வைக்க முழு மூச்சாய் எங்களுக்காக உழைக்கும் ஆசிரிய பெருமக்களை வணங்கி, அறியாமையை சுருக்கி அறிவை பெருக்கி நாளை சூரியனை போல் ஒளி வீச காத்திருக்கும் என் இளம் காளையர்களே, கண்ணியர்களே, வருங்கால தேவைகளே, எதிர்கால மேதைகளே, உங்கள் அத்துணை பேரையும் சிரம் தாழ்ந்து வணங்கி பேச போகிறேன் என் தலைப்பில் இறங்கி. நான் இங்கு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு சுதந்திர இந்தியா. நம் தாய்நாடான இந்திய திருநாட்டின் சுதந்திர தினத்தை இன்று நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் நாள் இந்திய பிரிட்டிஷ் அரசாங்கத்திடமிருந்து சுதந்திரத்தை பெற்று சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நாள் இந்திய மக்களின் வாழ்விலும் மனதிலும் ஆழமாக பதிந்த நாளாக விளங்குகிறது. நாம் இன்று நம் தாய் திருநாட்டில் சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு முதல் காரணம் நமது தேச தலைவர்களும் போராட்ட வீரர்களுமே. தீபகற்பம் என்றும் பாரதேசம் என்றும் நமது நாட்டினை அழைப்பார்கள். மன்னர் ஆட்சி காலத்தில் இந்திய நாடு மிகவும் சீரும் செழிப்புமாகவும் பசுமை வாய்ந்ததாகவும் செல்வ செழிப்பில் உலகில் உள்ள மற்ற நாடுகளுக்கு எடுத்துக்காட்டாக இருந்தது. தென்னிந்தியாவை உயர்ந்தர்களான சேர, சோழ, பாண்டியர்கள் ஆட்சி செய்து வந்தனர். இந்திய நாடானது வந்தவர்களை வாழ வைக்கும் நாடாக உள்ளது. விஜயநகர பேரரசு காலத்தில் கடல் வழியாக முதன் முதலில் நமது இந்திய நாட்டிற்கு வந்தவர் தான் வாஸ்கோடகாமா. இவருடைய வருகையை தொடர்ந்து இந்தியாவில் உணவுக்கு அதிக சுவை சேர்க்கும் மசாலா பொருட்கள் பயன்படுத்தப்பட்டன. இதனை அறிந்து கொண்ட ஐரோப்பியர்கள் தங்கள் நாட்டிற்கு மசாலா பொருட்களை வாணிகம் செய்வதற்காக கோழிக்கோடு துறைமுகத்திற்கு 1498ஆம் ஆண்டு வருகை புரிந்தனர். ஐரோப்பியர்களை தொடர்ந்து ஆங்கிலேயர்களும் கிழக்கிந்திய கம்பெனியை இந்தியாவில் நிறுவினர். ஆங்கிலேயர்கள் வணிகத்திற்காக வந்தவர்கள் நம் தாய் திருநாட்டை படிப்படியாக அவர்கள் கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்திய வீரர்கள் சுதந்திரம் கேட்டும் கிளர்ச்சிகள் போர்ப்படைகளை உருவாக்கினர். ஆங்கிலேயர்கள் இந்திய மக்கள் வரி செலுத்தாதவர்களை கடுமையாக தண்டித்தனர். எவ்வளவு துன்பம் அடைந்தாலும் சுதந்திர போராட்டத்தை கைவிட மாட்டோம் என்ற இந்திய போராட்ட வீரர்கள் போராடியது பற்றி பாரதியார் கூறியது ஒன்று நினைவுக்கு வருகிறது. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே எனும் பாரதியாரின் வரிகள் இந்திய வீரர்களை தட்டி எழுப்பியது. பாரதியார் அவர்கள் இந்திய சுதந்திரம் அடைவதற்கு முன்பே ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே என்று சுதந்திரம் அடைந்ததாக பாடினார். இது இந்திய மக்கள் அனைவரையும் சுதந்திரம் அடைந்து விடுவோம் என்ற நம்பிக்கையை ஊக்குவித்தது. இதன் விளைவாக 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 14ஆம் நாள் பாகிஸ்தான் தனி தேசமாக பிரிக்கப்பட்டது. அதற்கு பின் 1947 ஆகஸ்ட் 15ஆம் நாள் இந்திய பிரிட்டிஷ் அரசாங்கத்திடமிருந்து சுதந்திரத்தை பெற்று சுதந்திர காற்றை சுவாசிக்க தொடங்கியது.
எனவே நம் தேச தலைவர்கள் பாடுபட்டு பெற்றுக் கொடுத்த சுதந்திரத்தை நாம் பேணி காப்பது நமது தலையாய கடமையாகும். ஜெய்ஹிந்த். அழகை பற்றி கனவு காணாதீர்கள், அது உங்கள் கடமையை பாழாக்கிவிடும். கடமையை பற்றி கனவு காணுங்கள், அது உங்கள் வாழ்க்கையே அழகாக்கும் என்று டாக்டர் APJ Abdul Kalam கூறியதை நினைவு கூர்ந்து, பேசுவதும் எழுதுவதும் நன்மைக்காக, பெருமை பெற்றால் அது உதவும் நாட்டுக்காக, ஆறறிவு கொண்டது எதற்காக, ஆய்ந்து பார்க்கணும் அதற்காக. பேச பழக்கிய மாதாவுக்கும், பேச்சு பிழை நீக்கிய பிதாவுக்கும், பேச்சு நாகரிகம் கற்றுக் கொடுத்த குருவுக்கும், இங்கே பேச வாய்ப்பளித்த தெய்வத்திற்கும் என் மனமார்ந்த நன்றிகள். நட்சத்திரத்திற்கு குறிவை, நீ மரத்தை சுட்டாலும் பரவாயில்லை என்பார்கள். குறிவைப்பதே முக்கியம். நான் நட்சத்திரத்திற்கு குறிவைத்தேன், சுட்டது மரமா அல்லது நட்சத்திரமா என்பது ஆசிரியர்களுக்கு தெரியும். நட்சத்திரத்தை சுடுவேன், இல்லையெனில் பயிற்சி செய்வேன். காலமோ சுருக்கம், கருத்தோ பெருக்கம். இனியும் நான் பேசினால் ஏற்படும் சுணக்கம். பேசி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நண்பா, நீ குறி வைத்தது நட்சத்திரம்தான்.